தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த வாரத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஒரு சில நண்பர்கள், ஒரு சில உறவுகள் எனக்கு சில கேள்விகளை கேட்டிருக்கிறீங்க. அந்த கேள்விகளுக்கு பதிலை சொல்லிட்டு நாம் அடுத்து உங்களை நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். பார்கவி பெங்களூர்லேருந்து கேட்டிருக்கீங்க. 46 வயது. நீசத்திற்குரியவன் திசையிலோ புத்தியிலோ ஏதாவது படுத்துமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த கேள்வியை நான் புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. ஒரு ஜாதகத்தில் நீசமான கிரகம் அது திசை நடக்கும் பொழுதோ அந்த நீசத்திற்குரிய கிரகத்துக்குரிய புத்தி நடக்கும் பொழுதோ அது படுத்துமான்னு கேட்டிருக்கீங்க. சரிதானே சகோதரி? உண்மையிலேயே உங்க ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீசமாயிருக்கு அப்படின்னா நிச்சயமா அந்த நீசமான கிரகம் அந்த கிரகத்துடைய திசை நடக்கும்போது, முக்கியமா புத்தி நடக்கும் பொழுது நீங்க அவசியம் அந்த புத்திக்கு தகுந்த மாதிரி இருக்க வேண்டும். எந்த கிரகம் நீசமாயிருக்கு? இப்போ சனி கிரகம் நீசமாயிருக்குன்னு வச்சுப்போம். மேஷத்துல உங்களுக்கு சனி இருக்கார் அப்படின்னா இரும்பு விஷயத்தில் நீங்கள் அந்த சனி புத்தி காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹார்ட் ஒர்க், அதாவது எதையும் இப்போ ஹெவியான ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது மோட்டார் வாகனங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி எல்லாம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். ஒன்று, அது சம்மந்தப்பட்ட தொழில் நடத்துபவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். வழக்குகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா சனி புத்தி, சனி நீசமாக இருந்தார்னா நம்மளை பரதேசியாக கூட அலைய விடுவார். நித்திய சாப்பாட்டுக்கே பிரச்சனையை உண்டாக்குவார். யார்கிட்டையாவது நம்மளை அவமானப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இப்போ ஒரு திசைக்கு உரிய புத்தி, அதாவது நீசமாக இருந்தால், இப்போ சுக்கிரன் நீசமாக போயிட்டாருங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில். இப்போ சனிய நீசத்தை பற்றி நான் பேசினேன். இப்போ சுக்கிரன் புதனுடைய வீட்டில் இருப்பார். அவர் இருந்தார்னா அவருடைய புத்தி நடக்கும்போது கையில் இருக்கிற காசு 10 பைசா தங்காது, அள்ளி உதறி விட்டுருவோம். கடன் வாங்க அஞ்ச மாட்டோம். நம்மளை நம்ம ரொம்ப பெருமைப்படுத்திக்கிறதுக்காக, அழகுபடுத்திக்கிறதுக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் போவோம். மதி தடுமாற்றம் கண்டிப்பாக நடக்கும். அழகுக்கும் ஆசைக்கும் நம்ம இறங்குவோம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். ஸோ நீசத்திற்குரியவன் திசையிலோ புத்தியிலோ படாத பாடுபடுத்துவான். அதற்குரிய பரிகாரங்களை ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அதன்படி நடத்தும் போது அதோடைய தன்மைகள் கொஞ்சம் குறையும். சரியா? நல்லது. அடுத்து யார் கேட்டிருக்காங்க? சுகுமார், திருநெல்வேலியிலேருந்து கேட்டிருக்கீங்க சகோதரர், 39 வயது. சிறப்பு. திருமண தோஷம் நீங்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்க. நான் நிறைய பதிவு போட்டிருக்கேன் தம்பி, நீங்கள் அதை பார்க்கலாம். பார்க்காதவர்கள் இந்த பதிவை பார்க்கலாம். சுகுமார் தம்பி, ஏறத்தாழ 39 வயசு உங்களுக்கு ஆயிடுச்சுன்னு போட்டிருக்கீங்க. இனிமேல் நீங்கள் முதல்ல ஜாதக ரீதியாக எந்த திசையில் பொண்ணு வருது, எப்படிப்பட்ட பொண்ணு பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுடுங்க. ஜோதிடத்துக்குள்ளே வந்துடுவோம். உங்கள் திருமணத்துக்கு ஏதோ தோஷம் ஒன்று இருக்கணும். அதனால தான் 39 வயசாகி திருமணம் நடக்காமல் இருக்கு. அதாவது எந்த திசை, எந்த புத்தி, எந்த அந்தரம் நடக்குதோ நல்லா கவனிங்க. இப்போ உங்களுக்கு ஒரு தசை நடக்கும், ஒரு புத்தி நடக்கும், அந்த புத்திக்குள்ள அந்தரம் இருக்கும். இப்படி இருந்ததுன்னா அது ஏழாவது இடம். அதாவது ஜாதகத்தில் முதல்ல இந்த கல்யாணம்னாலே ஏழாவது இடத்தை தான் பார்க்கணும். லக்னத்தில் ஏழாவது இடம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப அந்த ஏழாவது இடத்துல அந்த கிரகம், அங்க கிரகம் வந்து இருந்ததுன்னா அந்த கிரகம் வந்து அதற்குரிய திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்தா இப்போ உங்களுக்கு விவாக பேச்சு ஆரம்பமாயிடும், கவலைப்பட வேண்டாம். சப்போஸ் ஏழுக்கு உரியவர் சிறப்பான இடத்துல இருக்கார், நல்ல பொசிஷன்ல இருக்காருன்னா அப்பயும் நடக்கும். தசை, அந்த தசா புத்தி அந்தரம், அந்த ஏழுக்குரியவருடைய திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கணும். ஏழாம் இடத்துல இருக்கிற கிரகத்துக்குரிய திசையோ புத்தியோ அந்தரமும் இருந்தால் இப்போ விவாக பேச்சு உங்களுக்கு அமையும். இதுல உங்க ஜாதகத்துல சுக்கிரன் கொஞ்சம் சிறப்பா இருக்காருன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா கல்யாணம் இப்போ உங்களுக்கு அமையக்கூடிய நேரம் தம்பி. இன்னொன்னு, இந்த சுக்கிர பகவான் கடக ராசி சிம்ம ராசியில பகை பெற்றிருந்தால், அதே மாதிரி கன்னி ராசியில நீசம் அப்படி இருந்ததுன்னா இந்த சுக்கிரனால் தோஷம் உண்டாகும் தம்பி. அதனாலையும் இந்த திருமணம் தடப்பட்டிருக்கும். அதை முதல்ல தெளிவு எடுத்துங்க. எதனால திருமணம் தடைன்னு தெரிஞ்சுக்கிங்க. எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி தடை இருந்தா ரொம்ப சிம்பிளா உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துல அம்பாள் இருப்பாங்க, துர்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த துர்க்கையம்மன் கோயிலுக்கு ராகு காலத்துல போய் ஒரு குறைந்தபட்சம் 19 வாரம், 19 weeks to 27 weeks நெய் தீபம் போடுங்க. இதை போட்டு முடிக்கும் போது 90 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். நம்புங்க, நம்பி பாருங்க தம்பி சுகுமார். உங்களை கல்யாணத்தில் நீங்கள் எனக்கு பத்திரிக்கை வைப்பீங்க, நான் உங்களை சந்திப்பேன். வாழ்த்துக்கள். அடுத்த மூன்றாவது ஒரு கேள்வி, இன்னும் 2 கேள்விக்கு பார்த்துருவோம். நிறைய கேள்வி இருக்குது. நம்ம ஒரு வாரத்துக்கு 4 கேள்வி மட்டும் எடுத்துப்போம். மூன்றாவது கேள்வி, இவர் பேர் என்ன? பாஸ்கர். இவருக்கு 36 வயது ஆகுது. கொஞ்சம் ரிஸ்கான கேள்வி கேட்டிருக்கார், பரவாயில்ல. ரெண்டாவது திருமணம் எந்த ஜாதகத்துக்கு நடக்கும்? முதல் திருமணத்தை பற்றி இப்போதான் ஒருத்தர் கேட்டார். இப்போ ரெண்டாவது திருமணம் எப்படி, எதனால நடக்கும், இப்போ எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கார். அப்படின்னா அவர் கேள்வியிலேயே பதில் இருக்கு, அவருக்கு ஏற்கனவே முதல் திருமணம் நடந்திருக்கு அப்படின்னு. பொதுவாக பாஸ்கர் தம்பி, நீங்கள் வந்து இந்த இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7க்குரியவன். இந்த ஏழாம் அதிபதி 11வது அதிபதி வலு பெற்றுக்கணும். ஏழாம் அதிபதியை விட நல்லா கவனிச்சிங்க, ஏழாவது அதிபதினு சொல்லுவாங்க, லக்னத்துக்கு ஏழாவது இடம். அந்த ஏழாவது இடத்துக்குள்ள அதிபதியை விட 11ஆம் அதிபதி வலு பெற்று நின்றால் உங்களுக்கு ரெண்டாம் தாரம் உண்டு. அது மாதிரி திருமணத்திற்கு இந்த ஒன்பதாவது, நல்ல கவனிங்க, இந்த ஒன்பதாவது வீடு 11வது வீட்டில் அதிக சுபக்கிரகம் இருந்ததுன்னா அதற்குரிய தசை இப்போ உங்களுக்கு நடந்ததுன்னா உங்களுக்கு ரெண்டாவது திருமணம் இப்போ நடக்கும். ரெண்டாம் தாரம் கண்டிப்பாக நடக்கும் சுவாமி. பொதுவாக திருமணத்திற்கு பிறகு நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் ஒரு பிரிவு ஏற்படுதுன்னா, அந்த சுக்கிரன் கேது சேர்க்க ஒன்பதாவது வீட்டில் இருந்தாலோ, இந்த ஒன்பதாம் இடத்துக்குரிய தசை நடந்தாலோ, புத்தி நடந்தாலோ, நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் மீது நமக்கு ஒரு பிடித்தம் இல்லாமல் போயிடும். இன்னொரு பெண்ணை விரும்பக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ அதனாலையும் இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பாஸ்கர் தம்பி, முழு ஜாதகத்தை அனுப்பி பாருங்க. சரியா? வாழ்த்துக்கள். நாலாவது கேள்வி சகோதரி யோகப்பிரியா விருத்தாச்சலத்திலிருந்து கேட்டிருக்காங்க. அம்மா ஓகே, 56 வயசு ஆகுது, நல்லது. இந்த லக்ன தோஷம் இருந்தால் என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல லக்னத்தில் தோஷம் இருக்கான்னு தெரிஞ்சுங்கம்மா.
லக்னத்தில் தோஷம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிங்க. லக்ன தோஷங்கிறது எப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்ம எந்த கிழமையில பிறந்திருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிழமைக்கு தகுந்தாற்போல் தான் பரிகாரங்கள் பண்ணணும். நீங்கள் ஜாதகத்தை அனுப்பி வச்சு நீங்கள் பாருங்கள், லக்ன தோஷம் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். அதில் முதல்ல நம்ம லக்ன தோஷத்தை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் எந்த கிழமையில பிறந்திருக்கீங்கன்னு முதல்ல முக்கியம். அதுதான் கிழமை தான் ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் துலா லக்னம் மகர லக்னமாக பிறந்திருக்கீங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமையில பிறக்கக்கூடாது. அப்படி வியாழக்கிழமையில பிறந்தால் உங்களுக்கு இந்த லக்ன தோஷம் ஏற்படும். துலா லக்னம் மகர லக்னமாக இருந்தால். அதே போல் ரிஷப லக்னமாக பிறந்திருந்தீங்கன்னா திங்கக்கிழமை பிறக்கக்கூடாது. மிதுன லக்னமாக பிறந்திருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறக்கக்கூடாது. அப்படி பிறந்தால் தோஷம், லக்ன தோஷம் உண்டு. ரிஷப லக்னம் திங்கக்கிழமை. அதே மாதிரி துலா லக்னம் மகர லக்னம் வியாழக்கிழமை சொன்னேன். சிம்ம லக்னம் மீன லக்னம் வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடாது. விருச்சக லக்னம் தனுசு லக்னம் சனிக்கிழமை பிறக்கக்கூடாது. அதே மாதிரி மேஷ லக்னம் கடக லக்னம் புதன்கிழமை பிறக்கக்கூடாது. கும்ப லக்னம் கன்னி லக்னம் செவ்வாய்க்கிழமை பிறக்கக்கூடாது. அப்படி பிறந்தால் லக்ன தோஷம் உண்டு. அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக குலதெய்வ வழிபாடு. உங்களை கொண்டு போய் குலதெய்வத்திட்ட ஒப்படைச்சிருங்க. இந்த தத்து கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க, தத்தம் அப்படின்வாங்க. தத்து கொடுக்கறது நல்லது. ஒரு இஷ்ட தெய்வத்துக்கிட்ட தத்து கொடுக்கறது நல்லது. குலதெய்வத்துக்கிட்ட உங்களை ஒப்படைக்கிறது நல்லது. இந்த பெருமாள் கோவில் இருக்கும் உங்கள் ஊரில் பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு ஒரு 27 வீக் சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு உங்களுக்கு 2 நெய் விளக்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணி 2 நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. நிச்சயமாக லக்ன தோஷம் விலகும். லக்ன தோஷம் விலகிடுச்சு அப்படின்னாலே நமக்கு தடையே இருக்காது. எந்த முன்னோர்களுடைய பிரச்சனைகளும் நம்மளை தேடாது, வராது. எல்லாரோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஆண்டவர் எழுதின விதி நமக்கு நல்லா அமைஞ்சிரும். வாழ்த்துக்கள். இந்த 4 கேள்விகளுக்கு இந்த வாரத்தில் பதில் சொல்லியிருக்கிறோம். மீண்டும் அடுத்த கேள்வி பதில்களை அடுத்த வாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நண்பர்களே, என் உறவுகளே, என் சொந்தங்களே, உங்களை இந்த வார நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. 27/10/2025 முதல் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரை, ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி வரை இந்த வாரம் ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 27 அக்டோபர் ஐப்பசி 10ஆம் தேதி சூரசம்ஹாரம். அதனால் எல்லாரும் முருகாலயத்துக்கு, முருகனுடைய ஆலயத்துக்கு போங்க, சூரசம்ஹார நிகழ்ச்சியை பாருங்க. பானகம் அன்று முருகனுக்கு நைவேத்தியம் செய்து நீங்களும் பருகணும், எல்லாருக்கும் கொடுக்கணும்.
27ஆம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி 10 காலையில் 11:30 வரை கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், பிறகு ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். 28 அக்டோபர் ஐப்பசி 11ஆம் தேதி வாஸ்து நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை, பிற்பகல் 1:08 வரை ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், பிறகு மிருகசீர்ஷத்திற்கு சந்திராஷ்டமம். 29 அதே நேரத்தில் 28ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 7:44 முதல் 8:20 வரை வாஸ்து நாள். அன்னைக்கு மனை போடுறது, மண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செயல்படுங்க, நல்லாயிருக்கும். 29/10/2025 ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை சரியா பார்த்தீங்கன்னா பிற்பகல் 2:18 வரை வந்து மிருகசீர்ஷத்திற்கு சந்திராஷ்டமம், பிறகு திருவாதிரைக்கு சந்திராஷ்டமம். இந்த 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி 11 பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடக்கும். முருகபெருமானுடைய ஆலயங்களில் திருக்கல்யாணம் நடக்கும். இந்த திருமணம் ஆகாதவர்கள், விவாகத்தில் பிரச்சனை உள்ளவர்கள்லாம் இந்த திருக்கல்யாணத்தில் போய் கலந்துக்குங்க, முருகனுடைய ஆசீர்வாதம் வாங்குங்க, இல்லற பிரச்சனைகள்லாம் முழுமையாக தீரும். அடுத்தது பாருங்க, 30ஆம் தேதிக்கு வந்துடுறேன். 30/10/2025 ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை 2:56 வரை திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், பிறகு புனர்பூசத்திற்கு சந்திராஷ்டமம். 31/10 ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 3:03 வரை புனர்பூசத்திற்கு சந்திராஷ்டமம், பின்பு பூசத்திற்கு சந்திராஷ்டமம். 1/11 ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை 2:47 வரை பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், பின்பு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். 2ஆம் தேதி நவம்பர் 2 ஐப்பசி 16 ஞாயிற்றுக்கிழமை 2:04 வரை ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், பின்பு மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஸோ இந்த சந்திராஷ்டம தினங்களில் சந்திராஷ்டமம் சம்பந்தப்பட்ட இந்த நட்சத்திரக்காரர்கள் பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்தில் ஒரு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க, மிக சிறப்பாக இருப்பீங்க. சொதப்பல்கள் எதுவும் வராது, கடுப்பு வராது, கஷ்டம் வராது, நல்லா இருப்பீங்க.